Chanakyaa வின் அதிரடி நிகழ்ச்சி உரைவீச்சு. இந்திய பொருளாதாரம் தானாக வளர்ந்ததா, அரசின் முயற்சியா? டாக்டர் ஆர் வைத்தியநாதன் முழங்குகிறார். ஜூலை இருபது சனிக்கிழமை இரவு சரியாக ஏழு மணிக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆடிட்டோரியம், பீளமேடு, கோயம்புத்தூர்.
தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்கிறது என்று சபாநாயகர் அப்பாவு தெரிவித்துள்ளார். நாகர்கோவிலில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழ்நாடு அரசின் மீது எந்த ஒரு குற்றச்சாட்டும் சொல்ல முடியாததால் ஆங்காங்கே சில தனிப்பட்ட விரோதங்களில் ஏற்படுகின்ற சில கொலை குற்றங்களை இந்த அரசுக்கு எதிராக சட்ட ஒழுங்கு பிரச்சனை என்று கூறுகிறார்கள். அப்படி எந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனையும் ஏற்படவில்லை. இந்தியாவில் சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்கின்ற மாநிலம் தமிழ்நாடுதான். அதனால்தான் வெளிநாடுகளிலிருந்து வருகின்ற அந்நிய முதலீடு மிக அதிகமாக தமிழகத்திற்கு வருகிறது. மணிப்பூர் போலவா இங்கு ஆட்சி நடந்து வருகிறது? சட்டம் ஒழுங்கை சிறப்பாக நடத்துகின்ற காரணத்தினால்தான் உலக அளவில் நடைபெறுகின்ற செஸ் போட்டியை தமிழகத்தில் நடத்தினார்கள். இந்தியாவிலேயே அனைத்து மத வழிபாடுகளுக்கும் பாதுகாப்பு கொடுக்கின்ற மாநிலம் தமிழகம்தான். கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் கொடுக்கப்பட்ட விவகாரத்தில் நீதிமன்றம் கொள்கை முடிவெடுக்க முடியாது. அரசுதான் கொள்கை முடிவு எடுக்கும். குடும்ப சூழ்நிலைக்கு ஏற்ப பத்து லட்சம் ரூபாய் அல்லது இருபது லட்சம் ரூபாய் வரை கொடுக்கலாம். இது முதல்வரின் முடிவுக்கு உட்பட்டது. அதில் குறை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்றார். தொடர்ந்து அதிமுகவினர் குறித்து பேசிய அவர், சட்டமன்றம் தொடங்கியதும் விதிமுறைகளை மீறி அவையை ஒத்திவைத்துவிட்டு தங்களை மட்டும் பேச அனுமதிக்க வேண்டும் என கூறி வெளிநடப்பு செய்து விடுகின்றார்கள். வெளியில் உள்ள மைக்கை பார்த்து பேசும் அதிமுகவினர் சட்டமன்றத்தில் இருக்கிற மைக்கில் பேச மறுக்கிறார்கள். வருங்காலத்தில் அவர்கள் சட்டமன்றத்திற்கு வந்து முழுமையாக பேச வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பம் என்றார்.